இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்குள்ள ஈழத்தமிழர்கள் அகதிகளாக தமிழகத்தில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த சிறுவர் ஒருவர் உட்பட மூன்று நபர்கள் தனுஷ்கோடி அடுத்த ஐந்தாம் மணல் தீவிடையில் இன்று காலை தஞ்சமடைந்துள்ளதாக அப்பகுதிக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சுட்டெரிக்கும் வெயிலில் வெப்பத்தில் சூடுதாங்க முடியாமல் ஐந்தாம் மணல் தீடையில் தஞ்சமடைந்த இலங்கை அகதிகளை மரைன் போலீசார் அதிரடி நடவடிக்கை எடுத்து கடலுக்குள் சென்று பாதுகாப்பாக மீட்டு கரை கொண்டு வந்தனர். இதனால் சூடு தாங்க முடியாமல் தவித்த அகதிகள் மரைன் போலீசாருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் என்ன வேலை பார்க்குறீங்க? இலங்கையில் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் இலங்கையில் ரைஸ் பற்றி பழம் விற்கிறேன்.
பழம். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன காரணத்துக்கு வந்தீங்க?
எனக்கு இந்த குடும்பத்தில் பிரச்சனையாலேயும் எனக்கு அங்கே சிக்கலாக நான் போராட்டம் அரசாங்கத்தாலேயும் சரி, அவங்களோட படைகளாலேயும் சரி, மற்ற படைகளாலேயும் சரி, நம்மளை தேவையில்லாமல் விளையாடி பிரச்சனையாக இருக்கிறவங்கள நான் இந்த வார்டு மாதிரி தம்பியிலையா இருக்கேன். இவங்களோட பிரச்சனைகளை பார்க்குற நேரம் எனக்கு இருக்க விருப்பம் இல்லாமல் நான் இப்படி இங்கே வந்தேன்.
ம்.